அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்னைக்கு உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நான் உங்களுக்கு கொடுக்கிற பயனளிக்கக்கூடிய, உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அந்த வரிசையில் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிற பதிவும் மிகவும் எளிமையான பதிவு தான் நான் தரப்போகிறேன். அதாவது நான் கொடுக்குற பதிவுகள் அனைத்துமே உங்களால் கடைபிடிக்க முடியும் எளிதாக. எவ்வளவு கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் கஷ்டப்படாத அளவுக்கு உங்களால் நான் சொல்கிற பதிவுகளை கண்டிப்பாக உங்களால் வந்து நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்ற முடியும், அதனால் பலன் பெற முடியும். அந்த வகையில் தான் நான் வந்து உங்களுக்கு பதிவை கொடுக்குறேன் இல்லைங்களா? அந்த வரிசையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வீட்டில் பொட்டு தங்கம் கூட இல்லைங்க, பணமே இல்லை. எங்கேருந்துங்க தங்கம் நான் வாங்குறது, தங்கத்தை பார்க்கறது? வருது, வந்த உடனே அடகு கடைக்கு போயிடுதுங்க. என்ன மகளை வேற வச்சுருக்கேன், அவளுக்கு திருமணம் செய்யணும், நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, அதுக்கெல்லாம் நான் சேர்க்க வேண்டாமாங்க? எப்படிங்க நான் தங்கத்தை சேர்க்கறது, பணத்தை எப்படிங்க சேர்க்கறது? எங்கள் வீட்லேயும் அந்த மகாலட்சுமி தாயார் வந்து உட்காந்துட மாட்டாங்களா? ஏதாவது நாங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்லாம் கேட்கல, ஏதாவது நாங்களும் ஒரு பத்து பேர் முன்னாடி நிற்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிறது உங்களுடைய கவலையாக இருக்குன்னா இந்த பதிவு உங்களுக்காக மட்டுமே, சரிங்களா? இல்லை என்கிட்ட இருக்குது ஆனால் இன்னமும் வேணுங்கிறவங்களும் நீங்கள் இந்த பதிவை பின்பற்றலாம். அந்த வகையில் ஒரு நல்ல பதிவு, எளிமையான பதிவை தான் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே திருஷ்டியாக என்னன்னு தெரியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாகவே இருக்குது, வீட்டில் எப்பயுமே அழுதுகிட்டு இருக்க மாதிரியே இருக்குங்க அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருக்குன்னாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பதிவுகள் உங்களை தேடி வரும் என் மூலயமா நம்ம சேனலில், சரிங்களா? இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்காக தான். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கல்லுப்பு இதனுடைய மகிமை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? முதல்ல இது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கல்லுப்பு நம்ம எங்கிருந்து எடுக்கிறோம்? கடல்ல இருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா? இந்த கடலிலிருந்து எடுக்கும் கல்லுப்பானது மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு பொருளாகவே கருதப்படுது. ஏன் தெரியுமா? தாயார் மகாலட்சுமி தாயார் எங்கிருந்து வந்தாங்க? பாற்கடலை கடையும் பொழுதுதான் வந்து அந்த கடல்ல இருந்து தான் மகாலட்சுமி தாய் வந்தாங்க இல்லைங்களா? அவங்க கடல்ல இருந்து வந்ததுனாலையும் அந்த கடல்ல இருந்து தான் அந்த உப்பு எடுக்கிறோங்கிறதுனாலையும் இந்த பாற்கடலிலும் இந்த உப்பிலும் மகாலட்சுமி தாயார் அவர்கள் வாசம் செய்வாங்க. அதனால தாயாருக்குரிய பொருள்கள், அதாவது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருள்கள்ல முதன்மையா அமையிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு தாங்க. அதனால இந்த கல்லுப்புக்கு மிகவும் சக்தி அதிகம், அது தரும் பலனும் மிக அதிகமாக இருக்குங்க. சரி, இதுல இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கல்லுப்புக்கு ஏன் இவ்வளவு மகிமையா இருக்கு, ஏன் இவ்வளவுன்னு சொல்றோம் அப்படின்னுட்டு. சில விஷயங்கள் நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நல்லது, பண்ணலைன்னா பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? இந்த கல்லுப்பானது மாதம் மாதம் அந்த ஒன்னாம் தேதி பிறக்குது இல்லையா, நீங்க செய்யற முதல் செலவு என்னவா இருக்கணும்னா இந்த கல்லுப்பு பேக்கெட் வாங்குறதா இருக்கணுங்க. நீங்க தனியா வாங்குறீங்களோ இல்ல மளிகை சாமானோட வாங்குறீங்களோ அது அடுத்த விஷயம். உங்ககிட்ட காசு இருக்கோ இல்லையோ, உங்க உங்களுக்கு வந்து சம்பளம் போட்டாலும் சரி போடலனாலும் சரி, ஒரே ஒரு கல்லுப்பு பேக்கெட் ஒன்னாம் தேதி ஆச்சா ஒரு கல்லுப்பு பேக்கெட் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில இருக்கிற தட்டுல வச்சிருங்க. அந்த பேக்கெட்டை அப்படியே வச்சிருங்க. சரிங்களா? நீங்க மாதம் மாதம் செய்யற முதல் செலவு இந்த கல்லுப்புக்காக அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் வரும். நான் சொல்ற விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, கண்டிப்பா இதுல மாற்றம் வந்துடுது, எனக்கு வந்து இந்த இந்த அனுபவம் வந்தது அப்படின்னுட்டு நீங்க சொல்லுவீங்க. அடுத்த விஷயம், இந்த கல்லுப்பானது நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகிறோம், சால்ட் உப்பும் பயன்படுத்துவோம், இந்த கல்லுப்பும் பயன்படுத்துவோம். சாதாரணமாகவே இந்த கல்லுப்புக்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையாக தானங்க இருக்குது. சரி, இப்போ இந்த கல்லுப்பானது எதில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஜாடியிலோ அல்லது பீங்கான் ஜாடியிலோ அல்லது இந்த ம மண்ணால் செஞ்சுருப்பாங்கல்ல பானை, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பொருட்களிலோ வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தரும். அதிகபட்சம் கண்ணாடி ஜாடி, பீங்கான் ஜாடி இது வந்து நீங்கள் வைக்கும் பொழுது அங்கே லக்ஷ்மி தாயார் அவர்கள் வாசம் செய்வாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி அந்த ஜாடியானது எப்பயுமே நிறைஞ்சுதாங்க இருக்கணும், குறையவே கூடாது, கீழ்மட்ட அளவுக்கு போகவே கூடாதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அந்த உப்பானதை நிரப்பிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் உப்பு இல்லைங்கிற ஒரு விஷயம் இருக்கவே கூடாதுங்க. அதற்காக தான் நான் சொன்னேன், மாதம் முதல்ல நீங்கள் செய்கிற செலவு வந்து இந்த கல்லுப்பை வாங்குவதற்காக இருக்கட்டும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணம் அதுதாங்க. அதே மாதிரி கல்லுப்பை சமையலுக்கு நீங்கள் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறதுக்கு எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக ஸ்பூனை பயன்படுத்தாதீங்க. எந்த கரண்டியும் பயன்படுத்தாமல், அதாவது எந்த உலோகத்தையும் அதுக்குள்ளே போடாமல் உங்கள் கையால் நீங்கள் அந்த உப்பை எடுத்து பயன்படுத்துறது நல்ல பலனை தருங்க. நீங்கள் என்னுடைய சமையல் பதிவுகளில் பார்த்துருப்பீங்க, நான் உப்பு போடும்போது கையில் தான் எடுத்து போட்டிருப்பேன் எல்லாத்துலேயுமே. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? நம்ம முன்னோர்கள்லேருந்து நமக்கு வழி வழியாக சொல்லப்பட்ட ஒரு நல்ல அதீதமான சக்தி தரக்கூடிய ஒரு நல்ல பழக்கம்னு கூட வச்சுக்கலாம். ஒரு விஷயம் வந்து இந்த உப்பை வந்து கையில் எடுத்து போடுவது. ஏன்னா அவங்க லக்ஷ்மி தாயார். அந்த லக்ஷ்மி தாயாரை நம்ம அவ்வளவு புனிதமாக கையால், நம்முடைய கையால் எடுத்து போடும் பொழுது அதில் பலன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அது உண்மை, அது உண்மை சரிங்களா? இந்த இந்த மாதிரி நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. செய்யலைங்கிற பட்சத்தில் இனிமேல் அதை வந்து செஞ்சு பாருங்கள், நல்ல பலனை தரும் சரிங்களா? முதல் விஷயமா நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஷ்டி. வீட்டில் திருஷ்டி அதிகமாக இருக்குது, அதுக்கு எளிமையான ஒரு பரிகார முறை இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி வீட்டில் நெகட்டிவ் வைப் இருக்க மாதிரி இருக்குது, அழுதுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது, என் வீட்டுக்கார் குடிச்சிக்கிட்டு வந்து என்னை அடிச்சுக்கிட்டு இருக்காரு, சண்டை போடுறாரு, மனம் நிம்மதியாகவே இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது, நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தாலே எனக்கு பிடிக்கலங்க, எனக்கு மனைவியை பார்த்தாலே கோவம் கோவமாக வருது, கணவருக்கு மனைவியை பார்த்தாலும் மனைவிக்கு கணவரை பார்த்தாலும் ரொம்ப கோவ கோவமாக வருது, என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு புரியல வீட்டில், அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலும் அடுத்து மூணாவது நான் வந்து செல்வம் கொழிக்கிறதுக்கு வழி சொல்கிறேன் சரிங்களா? முதல் விஷயமா நான் சொன்னது திருஷ்டி. ரொம்ப எளிமையான பரிகாரம். நான் பலமுறை வந்து என்னோட ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அதே பதி பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு பயன் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை சொல்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன் சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற திருஷ்டி வந்து விலகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில காலையில் விடியற் காத்தாலேயே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி நேரத்தை கூட நீங்கள் வச்சுக்கலாம், யாரும் பார்க்காத நேர நேரத்தில். ஒரு அகல் விளக்குங்க. அது அகல் விளக்குன்னு அர்த்தம் கிடையாது, மண்ணால் ஆன எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கிண்ணம் மாதிரியோ இல்லை தட்டு மாதிரியோ இது மாதிரி மண்ணால் ஆன மண்ணால் ஆனது அல்லது பீங்கான் அல்லது கண்ணாடி, இந்த மூன்றுல நீங்கள் எதை வேணால் இதற்காக பயன்படுத்துகிறாங்க திருஷ்டி போகிறதுக்காக. நான் வந்து அகல் விளக்கு தான் வச்சுருப்பேன், அதுதான் உங்களுக்கு ஷார்ட்ஸும் போட்டிருப்பேன். நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தா, மஞ்சள் தூளில் தண்ணீர் ஊற்றி அந்த விளக்கு முழுவதுமே வந்து அந்த மஞ்சளாக மாறுற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு, குங்குமம் அஞ்சு வைங்க அல்லது ஒன்பது வைங்க, அஞ்சு அல்லது ஒன்பது குங்குமம் போட்டு வச்சுட்டு அந்த அகல்குள்ள, அகலோ கிண்ணமோ அதுக்குள்ள கல் உப்புங்க, உப்பை உங்கள் கையால் எடுத்து அந்த அகல் விளக்குல போட்டு நிரம்பி இருக்கிற மாதிரி செஞ்சுட்டு ஐந்து மிளகு சரிங்களா, ஐந்து மிளகு மட்டும் ஐந்து மூலையில் இருக்கிற மாதிரி வச்சு உங்களுடைய வீட்டினுடைய வாசல் இருக்கு இல்லையா, அந்த வாசல் படி இருக்கு இல்லையா, அந்த வாசலுடைய மூலையில், அதாவது இடதுபுற மூலை அல்லது வலதுபுற மூலையில நீங்கள் வந்து வச்சிடுங்க.
இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில விடியற் காத்தால இந்த மாதிரி செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு வாரம் வச்சதை அடுத்த வாரம் வந்து நீங்கள் என்ன நாள் வைக்கிறீங்களோ, வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை அடுத்த வாரத்தில் அதை எடுத்து கால்லாம் படாத அளவுக்கு தண்ணி ஊ தண்ணீர் ஊற்றி அந்த உப்பை வந்து கரைச்சிட்டு திரும்ப அதை கழுவி மறுபடியும் அதே முறையில் நீங்கள் செஞ்சு உங்களுடைய வாசல் படியில் வைக்கும் பொழுது எவ்வளவு திருஷ்டிகள் இருந்தாலும் சரி, அந்த திருஷ்டியை வந்து அது ஈர்த்து கொள்ளும், தன்பால் ஈர்த்து கொள்ளும். ஈர்த்து எந்த ஒரு பிரச்சனையும் வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு உங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கும். திருஷ்டியை பொறுத்த வரைக்கும் இது மிகவும் நல்ல பலனை தரக்கூடியது. சுற்றி போடணும் அப்படின்னா நம்ம கல் உப்பு வச்சு சுற்றி போடுவோம் இல்லையா, அது மிகவும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. எத்தனை பேருக்கு வச்சு சுற்றி போட்டு எத்தனை பேருக்கு பலன் தரும்? ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்குமே அது நல்ல பலனை தரும். இரண்டாவது நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுதுகிட்டே இருக்கும், சண்டையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, பசங்க அம்மா சொல்கிறதையோ அப்பா சொல்கிறதையோ கேட்க மாட்றாங்க, இந்த மாதிரி ஒற்றுமையே இல்லை, ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லைங்க, இந்த மாதிரி ஏதாவது இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி இருக்கீங்கன்னா இப்போ நான் சொல்கிற பரிகார முறையை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நிம்மதி, ஒற்றுமை கண்டிப்பாக மேலோங்கும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நான் சொ முன்னாடி அதாவது திருஷ்டிக்கு சொன்ன மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி கண்ணாடியில் இருக்கிற ஒரு கிண்ணமோ அல்லது பாட்டில் மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? கண்ணாடியாலான ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு. இந்த கல்லுப்பை உங்கள் கையால் எடுத்து அது முழுக்க நிரம்புற மாதிரி போட்டுடுங்க. பெருசாக இருக்கணும்ல அவசியம் இல்லைங்க, அந்த கிண்ணம் சின்னதாக இருந்தால் கூட போதும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டுடுங்க, சரிங்களா? போட்டுட்டு இதை நீங்கள் என்ன செய்யணும், எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு செய்யுங்க. இரவு எப்போன்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போவீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த கண்ண அந்த கண்ணாடி குடுவையில் நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க இல்லையா உப்பை, அதை எடுத்து அந்த குடுவையை எடுத்து அப்படியே கொண்டு போயிட்டு உங்களுடைய ஹால், உங்கள் வீடு எப்படி இருக்குமோ அதை பொறுத்து பார்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, நடு மத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டோட நடு நடுவான ஒரு இடம்னு இருக்கும் இல்லையா, அந்த நடு மத்தியில் கொண்டு போயிட்டு அதை வச்சிருங்க, சரிங்களா? அதை வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை தொட்டுட்டுலாம் இருக்க வேண்டாம், அதை வச்சிருங்க. வச்சிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வேலையை பார்க்க போயிடுங்க. அதை யாரும் எதுவும் சீண்டா தேவையில்ல, அதை பார்க்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அடுத்த நாள் காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல எழுந்து அந்த வச்சிருக்கீங்களா கண்ணாடி கண்ணாடி கிண்ணத்தில் உப்போட, அதை உங்களுடைய இடது கையில் உங்களுடைய இடது கையால் எடுத்து வெளியில் கொண்டு போயிடுங்க. வெளியில் கொண்டு போயிட்டு கால்படாத மாதிரி ஒரு ஓரமாக தண்ணியை வச்சு அதை கரைச்சி கழுவி ஊற்றிட்டு உங்களுடைய கை கால்களை கழுவிட்டு உங்கள் முகத்தெல்லாம் கழுவிட்டு நேராக நீங்கள் குளிக்க போயிடுங்க. அந்த ஜாடியை வெளியிலேயே வச்சிருங்க, அது காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் திரும்ப அடுத்த வாரம் எப்போ வேணுமோ அப்போ நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த வேலையை நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த கல்லுப்புக்கு வந்து அதீதமான ஒரு சக்தி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கவும் செய்யும், ஈர்க்கவும் செய்யும். அதாவது நல்ல விஷயங்களை கொடுக்கும், கெட்ட விஷயங்களை ஈர்க்கும். அப்போ உங்களுடைய வீட்டில் நிம்மதி இல்லை, கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக ஏதோ நெகட்டிவான ஒரு வைப் அங்கே கிரியேட் ஆகிருக்கு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அது வெளியிலிருந்து வந்ததாக இருக்கலாம், உள்ளுக்குள்ளே உருவானதாக இருக்கலாம், யாராவது உருவாக்குனதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கவலை ஏற்படாதீங்க. அது எல்லாத்தையுமே அந்த கல்லுப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈர்த்துக்கும். அதுவும் நம்ம வச்சிருக்கிறது வந்து கண்ணாடியில், கண்ணாடி குடுவைக்கும் இன்னொரு ஒரு பலன் என்ன, அதீதமான பலன் என்னன்னா நெகட்டிவ் வைப்பை ஈஸியாக அது தன் பால் வந்து ஈர்த்து கொண்டு வரும். அதை ஈர்த்து கொண்டு வரும். இந்த உப்பானது அதை ஈர்த்து தன்னுடன் வைத்து கொள்ளும். அப்போ மொத்தமாக அன்னைக்கு இரவு ஃபுல்லாகவுமே அது இருக்கும் பொழுது, இரவு முழுக்க அந்த இரவு முழுக்க அது அந்த இடத்துல இருக்கும் பொழுது வீட்டின் மத்தி இல்லையா, அதனால் வீட்டில் உள்ளே இருக்கிற எந்த மூலை முடுக்கு எங்கே என்ன இருந்தாலும் சரி, சாதாரணமாகவே சொல்கிறேன், ஒரு பூச்சி போட்டு இருந்தால் கூட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து விழுந்துரும், இல்லைன்னா வெளியில் போயிடுங்க. பூச்சி போட்டு இருந்தால் கூட வீட்டு வெளியே வெளியில் போயிடும், இல்லைன்னா அந்த இடத்துல வந்து விழுந்து செத்து கிடக்கும். இந்த மாதிரி நடந்திருக்கோங்க. இந்த நெகட்டிவ் வைப் எல்லாமே அது ஈர்த்து வச்சுருக்கோம். அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, க போட்டு க்ளீன் பண்ணிடுறீங்களா? மறக்காமல் அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு ஒரு மாப்பை போட்டு விட்டுருங்க. இது ஒரு வாரம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை, அந்த அதனுடைய வைப் உங்களுக்கு நெ பாசிட்டிவான வைப் உங்களுக்கு க்ரியேட் ஆகிருக்கிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியுங்க. அது நிச்சயமாக உணர முடியும். நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஒரு ஒரு தடவை பண்ணாலே நல்லா இருக்குன்னா விட்டுடுங்க. விட்டுட்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை எனக்கு இன்னமும் நல்லா இருக்கணும், எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் ஆயிருக்குங்க, இன்னும் சரியாகணும்னா வாரம் வாரம் செய்யுங்க. நீங்கள் வாரம் வாரம் செஞ்சுட்டு உங்களுக்கு இப்போ ஓகேவா இருக்குது நிலைமைன்னு உங்க நீங்கள் உணர்வீங்க இல்லையா, அப்போ மாதத்துக்கு ஒரு தடவை இந்த வேலையை செய்கிற வேலையை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இதை நான் சொன்னது ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை செய்யும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை மேலோங்குன்னு சொன்னேன். இந்த ஒற்றுமை மேலோங்குது. ஒற்றுமை மேலோங்கும் போது கண்டிப்பாக பார்க்கும் பொழுது, மற்றவர்கள் பார்க்கும் பொழுது திருஷ்டி படதானே செய்யும். அப்போ அந்த திருஷ்டி படும் பொழுது அந்த திருஷ்டியை வீட்டிலிருந்து வெளியேற்ற நம் மீது திருஷ்டி படாமல் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு பரிகார முறையும் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த இரண்டு விஷயமும் வந்து கண்டிப்பாக பலன் தரக்கூடியது. மூன்றாவது விஷயத்துக்கு போகலாம். மூன்றாவது பரிகார முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செல்வம் கொழிக்கிறதுக்கு, வீட்டில் பணம் நடமாட்டம் நிறைய இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? நிறைய நடமாட்டம்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டாதுங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போது நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவான வைப் இருக்குது, நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இல்லைங்கிற பட்சத்தில் என்ன நடக்கும்னா, அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சோம்பேறியாக இருப்பாங்க. அவங்களால வந்து உழைக்கணுன்ற எண்ணம் கூட வராது. உழைக்கணும்னு எண்ணம் வந்தால் தானே நம்ம போய் உழைக்க முடியும். உங்களுக்கு உழைக்கணும்னு எண்ணம் வந்தாலே கடவுள் அதற்குரிய வழியை உங்களுக்கு காட்டிடுவாங்க. அப்போ அந்த வேலைக்கு நீங்கள் போவீங்க, உழைப்பீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க. கெட்ட பழக்கம் எதுவும் உங்களுக்கு வரவே வராது. கெட்ட விஷயத்துலேயோ கெட்ட வழியிலையோ அந்த பணத்தை நீங்கள் விட விட வேண்டிய நிலைமை உங்களுக்கு ஏற்படாது. நல்ல பாசிட்டிவான வைப் வந்து இருக்கும் பொழுது அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? அந்த பணத்தை பாதுகாக்க தான் செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுடைய பண பிரச்சனை தீரதான் செய்யும். பணம் அதிகமாக கொஞ்சம் இருக்கும் பொழுது தங்கம் வாங்கலாமே, வெள்ளி வாங்கலாமே அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமும் உங்களுக்கு வரதான் செய்யும் இல்லைங்களா? அதன் மூலியமா உங்களோட நிலைமை மாறும் இல்லைங்களா? அதற்காக தான் இந்த பரிகார முறைகள். சரி, இப்போ என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். அதாவது இதற்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி குடுவை இல்லை பீங்கான் அல்லது அகல் விளக்கு மாதிரி நீங்கள் ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும், நீங்கள் திருஷ்டிக்கு என்ன செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். இது இதை செய்கிறது வந்து வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் செய்யுங்க. அது என்ன வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நாளிலும் ஆறு டு ஏழு, காலையில் ஆறிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கிறது அந்த நாளுடைய ஓரையாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்போ சுக்கிர ஓரைங்கிறது வெள்ளிக்கிழமைக்குரிய ஓரை. வெள்ளிக்கிழமையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக நீங்கள் இந்த பரிகார முறையை செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இதன் இது இதனுடைய அர்த்தம். உங் எனக்கு ஓரையை பற்றி தெரியல, அந்த ஓரை நேரத்தோடைய பலனை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் இருக்கீங்கன்னா, ஓரை கண்டுபிடிக்கிறது, ஓரை நேரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஓரை நேரத்தின் பலன் என்ன, அதனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறதுக்கும் ஒரு தனி பதிவே நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி நம்ம கணிக்க முடியும், ஒரு பாமர மக்களும் கூட இந்த ஓரை நேரத்தை கணிக்கலாம், எளிதாக கணி கணி கணிக்கலாம். அந்த மாதிரி நான் எளிதாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு தெரியணும்னா அதோட லிங்க் நான் கீழே தரேன், போய் கண்டிப்பாக பாருங்கள். அது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு தரும். சரி வாங்க, இப்போது இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழுல இந்த வேலையை செய்ய போறீங்க சரிங்களா? அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கை சுற்றி மஞ்சள் தடவிக்கோங்க.
ஒன்பது குங்கும பொட்டு வச்சுக்கோங்க. சுற்றி அந்த வாய் பகுதியில் ஒன்பது குங்கும பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் கையால் கல்லுப்பை எடுத்து நீங்கள் அந்த விளக்கின் உள்ள போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்க ஒரு சின்ன தங்கம், சின்ன தங்கம், அது ஒரு மூக்குத்தியாக கூட இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரே ஒரு கம்மல், தொலைந்து போன கம்மல், இல்லை மோதிரம், எது வேணால் இருக்கலாம். ஒரு சின்ன தங்கம் போதும். அந்த ஒரு சின்ன தங்கத்தை அந்த கல்லுப்புக்கு நடுவில் சொருகிருங்க. சொருகிட்டு அந்த அந்த அகலை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதோ ஒரு ஏதாவது ஒரு மேடை, அல்லது மேடை இல்லைன்னா நீங்கள் வைக்கிற தட்டானது ஒன்று பித்தளையாக இருக்கணும், இல்லைன்னா செம்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இரண்டு தட்டுகளில் ஏதாவது ஒரு தட்டு வெள்ளியாக கூட இருக்கலாம், உங்களுடைய சக்தியை பொறுத்தது. அந்த தட்டில் அந்த அகல் விளக்கை வைத்து நீங்கள் எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பெருமாளுடைய படம் உங்கள் வீட்டில் இருக்கோ, அதாவது பூஜை அறையில் எங்கே பெருமாளுடைய படம் வச்சுருக்கீங்களோ அந்த பெருமாளுடைய படத்திற்கு கீழே அந்த விளக்கை கொண்டு போயிட்டு வச்சிருங்க. அது வந்து எப்படி நீங்கள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி அகல் விளக்கு மாதிரி வச்சிங்கன்னா அது வந்து வடதிசையை பார்த்த மாதிரி நீங்கள் வைங்க, சரிங்களா? இல்லை ரவுண்டாக தான் இருக்குன்னா பிரச்சனையே கிடையாது, அது எல்லா திசையும் பார்த்த மாதிரி தான் இருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் அப்படியே கொண்டு போய் வச்சிடலாம், அந்த மேடை மீது வைத்திடலாம். அதற்கப்புறம் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த குபேர விளக்கு அப்படின்ற ஒரு விளக்கு ஒன்று கிடைக்கிது இல்லைங்களா? உங்கள் வீட்டில் இருக்குன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா குபேர விளக்குங்கிறது ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்தே, பித்தளையில் நான் சொல்கிறேன், சின்ன விளக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாவிலிருந்து கிடைக்கிது குபேர விளக்குங்கிறது. உங்களால் முடியும்னா வெளியிலையும் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளியில் வாங்க முடியாதுங்கிறவங்க பித்தளையில் வாங்கி பயன்படுத்துங்க. என்னங்க, நானே கஷ்டத்தில் தான் இந்த இந்த பதிவை பார்க்குறேன், கஷ்டம் போகிறதுக்கு பார்க்குறேன், நான் எங்கே பித்தளை வெளின்னு போகிறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரண்டு ரூபாய் கொடுத்து மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நீங்கள் என்ன பண்ணலாம், விளக்கு ஏற்றலாம். கண்டிப்பாக அதில் பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுங்க. உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் பச்சை நிற திரி, பச்சை நிற பஞ்சுத்திரி விற்கிதுங்க, நீங்கள் அதை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாதுங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பஞ்சுத்திரி வாங்கி எண்ணெய் விட்டு அந்த விளக்கு, பெருசாக விளக்கு இருக்கணும்லாம் விஷயம் இல்லை, சின்னதாக இருந்தாலும் போதும். அந்த விளக்கில் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு வடதிசையை பார்த்த மாதிரி வச்சு ஏற்றுங்க. இப்படி நீங்கள் ஏற்றி வரும்பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும். கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலை மாறும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நிலை மேலே தான் போவீங்க. இதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களோட நிலை மேல் மேல் மேலும் உயரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்கிட்ட தங்கமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட தங்கம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெள்ளியில் பொருள் எது இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக உங்களுடைய கொலுசுலேருந்து ஒரு மணி விழுந்திருக்கும் இல்லையா, மணி விழும் இல்லையா, அது வச்சா கூட பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஏதோ ஒரு வெள்ளி இல்லை தங்கம், ஏன்னா நமக்கு சேர வேண்டியது அதுதான். அதனால் வெள்ளி அல்லது தங்கம். ரூபாய் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க.
ரூபாய் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாவை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து இரும்பு கலந்துருப்பாங்க. அதனால் வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு அந்த நாணயங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஐ ஐந்து ரூபாய் நாணயங்கள் பித்தளையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை பித்தளையில் ஏதாவது எங்கிட்ட நாணயம் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை வேணும்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பித்தளை செம்பு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு வந்து அதீதமாக பலன் தரக்கூடியது வெள்ளி தங்கம். ஏன் வெள்ளி தங்கம் அப்படின்னா, நீங்கள் தங்கத்தை வைக்கும் பொழுது தங்கமானது அங்கே சேரும். அதுவும் பூஜை அறையில் நீங்கள் வச்சு பூஜை செய்யும் பொழுது எப்பயுமே ஒன்று விஷ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பூஜை அறையில் நின்று நீங்கள் என்ன வச்சாலும் என்ன வேண்டுதல் த சொன்னாலும் அது மேன்மேலும் பெருகுங்க. அதனால தான் சொல்லுவாங்க, பூஜை அறையில் நின்றுக்கிட்டு அழுதுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு. மனம் முருகி வேண்டுறதுங்கிறது வேற, அழுது வே அழுதுகிட்டே இருக்கிறது வேற. இப்படி கஷ்டம் கொடுத்துட்டீங்களே, எனக்கு இப்படி கஷ்டமாக இருக்கே, நான் இப்படி இப்போ கஷ்டப்படுறேனே அப்படி வந்து சொல்லவே கூடாதுங்க. பூஜை அறைங்கிறது ஒரு பாசிட்டிவான வைப்பை க்ரியேட் பண்ணுற இடம். அந்த இடத்துல நீங்கள் என்ன வச்சாலும் பன்மடங்கு அதிகரிக்கும், என்ன நீங்கள் வேண்டுனாலும் பன்மடங்கு அதிகரிக்கும். சிரித்து மகிழ்ச்சியோட சந்தோஷமாக மன நிறைவோடு நீங்கள் அமர்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த நிலைமை வீடு முழுக்கவும் உங்களுக்கு எதிரொலிக்கும். உண்மை. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மை. நிறைய பேர் வந்து மனமுருகி வேண்ட வேண்டுறது அப்படிங்கிறத என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, தன்னோட கஷ்டத்தை கொட்டுறதுன்னு நினச்சிக்கிட்டாங்க. பூஜை அறையில் போயிட்டு கஷ்டத்தை கொட்டவே கொட்டாதீங்க. நம்ம நம்ம வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். எவ்வளோ கோடி பேர் இருந்தாலும் நம்மையும் தனியாக அவருடைய பார்வை பட்டுக்கிட்டு தான் இருக்குது. நம்மேல் அவருடைய பார்வை பட்டு கொண்டு தான் இருக்குது. நம்மளை ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, கூடிய இருந்தால் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் நம்முடைய தேவை என்ன, நம்ம என்ன கஷ்டப்படுறோம், எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும், தெரியாமலாம் கிடையாது. சரிங்களா? நம் மன நிறைவுக்காக மட்டுமே தான் நம்ம கேட்குறோம். வாயை திறந்து எனக்கு இதை செஞ்சு கொடுங்களேன், எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்களேன், எனக்கு ஒரு வேலையை கொடுங்களேன்னு கே கேட்குறோம். சரிங்களா? கொடுங்களேன்னுட்டு மனம் முருகி கேட்குறதுங்கிறது வேற. நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்களே, என் வாழ்க்கை நாசமாக போச்சு, இந்த மாதிரி வந்து வார்த்தைகளை சொல்லவே கூடாது. இது வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் மாற்றிக்கோங்க. பூஜை அறையில், உங்கள் பூஜை அறையில் நின்று அல்லது உட்காந்து இந்த மாதிரி கண்ணீர் விடவே விடாதீங்க. நீங்கள் பூஜை அறையில் விடுற கண்ணீர் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக, நீங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ற சொல்லி ஒரு ஆனந்த கண்ணீராகவோ அல்லது மனம் முருகி மனம் முருகும் போது கண்ணீர் பெருக தான் செய்யும். அது வந்து கஷ்டப்படுறது கிடையாது, அதீதமான ஒரு பக்தி அந்த மாதிரி வந்து வரலாமே தவிர்த்து கஷ்டத்தை கொட்டி வரக்கூடாது. சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த மாதிரி எதுவும் கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி பூஜை வந்து நான் சொன்ன இந்த வழியில் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வம் கொழிக்கிறத உங்களால் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும்.
சரிங்களா? இந்த மூன்று மூன்று பரிகார முறை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மூன்று பரிகார முறையில் முதல் பரிகார முறை எப்பயுமே நான் நிறைய ஷார்ட்ஸில் நான் வந்து நான் வந்து பின்பற்ற முறைங்கிறதுனால விளாக்ஸ் போடும் பொழுது அதில் நான் வந்து செய்கிறத நான் போட்டிருப்பேன். மற்ற இரண்டுமே வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்க மாட்டேன். அதனால் வந்து இப்போ உங்களுக்கு நான் இந்த செல்வம் கொழிக்கிறதுக்கு செய்கிற பரிகாரத்தை தனியாகவே நான் இப்போ எடுத்தேன். நான் எப்பவுமே செய்கிற விஷயம் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நான் காமிச்சிருக்க மாட்டேன். இப்போ உங்களுக்கு தேவை, உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் உங்களுக்கு நான் வந்து இந்த பதிவை கொடுத்து இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நம்பகமாக செய்யலாம். சந்தேகத்தோடு செய்யாதீங்க. மனநிறைவோட, மனம் நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதனுடைய பலன் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கறத விடவே அதிகமாக தாங்க இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். உங்களை மாதிரியே மற்றவர்கள், உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்கள், இல்லை அக்கம் பக்கம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, பலன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல பதிவு, நல்ல பலன் கிடைக்கும். இதை வந்து இதை அவங்க வந்து பின்பற்றுறாங்க அப்படிங்கிற நிலையில் அப்படின்னு அவங்க பின்பற்றி நல்ல நிலைமைக்கு வராங்க, அவங்க வந்து அதனால் வந்து லாபம் ஏற்படுதுங்கிற பட்சத்தில் அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு தான் போகும். ஏன் அப்படின்னா நீங்கள் தான் வந்து அந்த பதிவை அவங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. என்னதான் இந்த பதிவை நான் கொடுத்தாலும் உங்கள் மூலியமாக தான் அந்த பதிவு அவங்களுக்கு போயிருக்கும். அதனால் நல்ல பலன் உங்களுக்கும் கிடைக்கும். எப்பயுமே என்னுடைய நம்பிக்கை அது. இப்போ எனக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் கிடைக்கிது, ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்கிறேன், எனக்கு அதில் பத்து ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா நான் உடனே என்ன செய்வேன்னா, எனக்கு பத்து ரூபாய் கிடைச்சது இல்லை, அதே மாதிரி பத்து பேருக்கு கிடைக்கட்டும்னு ஒரு பத்து பேருக்கு சொல்லுவேன். அப்படி பத்து பேருக்கு நான் சொல்லும் பொழுது அவங்க அவங்களுக்கும் பத்து பத்து ரூபாய் கிடைச்சி அவங்க சந்தோஷப்படுறாங்க இல்லையா? அப்படி சந்தோஷப்படும் பொழுது என் பத்து ரூபாய் நூறுரூபாவா உயர்ந்திருக்கும். உண்மை உண்மை. எப்போ எப் என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உண்மை. எப்பவுமே இப்போ நம்ம ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த, அதுவே நெகட்டிவான விஷயமா இருந்தால் சொல்லவே கூடாது. நெகட்டிவான விஷயத்தை எதுவுமே வந்து மற்றவர்களுக்கு நம்ம வந்து கொடுக்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சதுன்னா நான் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது எனக்கு கிடைச்ச அந்த பாசிட்டிவான ஒரு விஷயமானது மேல் மேலும் அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையவே குறையாது. அதனால் நீங்களும் அந்த நன்மையான நன்மை தர நல்ல விஷயத்த மற்றவர்களுக்கு செய்யலாம். இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் பின்பற்றி பலன் பெறுங்க. நன்றி. ஓம் முருகா.
தங்கம் இல்லாதவங்க வெள்ளி கூட வைக்கலாங்க. வெள்ளிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு உலோகம் தான். நீங்கள் வெள்ளியை வைக்கும்போது அது தங்கத்தை ஈர்க்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தங்கத்தை ஈர்ப்பார். தங்கம் இருக்கவங்க தங்கம் வைங்க, வெள்ளி இருக்கவங்க வெள்ளி வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருமாள் பக்கத்தில் வைக்கிறதுக்கு காரணம் அங்கே லக்ஷ்மி தாயார் இருக்காங்க அப்படிங்கிறதால.
Sakthiyumnaanum.